பல நாள் திருடே ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்க பத்தியெல்லாம், அது இவங்களுக்கு தான் சரியா செட் ஆகும். களவாணி பயலுகளா, அத தெய்வ குழந்தை பண்ண திருட்டுத்தனத்தை எல்லாம் திரிய திரிய பிரி பிரின்னு பிரிச்சிருக்காப்புல rahul gandhi. நேற்றுக்கு ஒரு 300 பேரா சேர்ந்து போய் மொத்தமாக காரி துப்பலான்னு போயிருக்காங்க. ஆனால் அவ்வளோ பேரும் ஒரே நேரத்தில் துப்புனா எப்படி தொடக்கிறது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனில் ஆளுகளை தடுத்து நிப்பாட்டிட்டாங்க போல. எனக்கு ஒரு சந்தேகம், இப்போ இந்தியாவில் ஐயாவை பற்றி பெரிய ஐயா இருக்கார் இல்லையா, அவரை பற்றி நம்ம என்னெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம்னு ஐயாவுக்கே நல்லா தெரியும். அதெல்லாம் ஒன்றும் தப்பாலாம் சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த மணிப்பூர் விஷயத்தில் ஐயாவை பற்றி நம்ம எவ்வளோ பெருமையாக பேசினோம், மல்யுத்த வீராங்கனைகள் அதில் ஐயாவை பற்றி எவ்வளோ பெருமையாக பேசினோம், அதுக்கப்புறம் அந்த பில்கிஸ் பானு வழக்கு, இதெல்லாம் வந்து சும்மா மேம்போக்கா எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்காக சொல்கிறேன். இதுலலாம் ஐயாவை நாம் எவ்வளோ தூரம் போற்றி பாடி இருக்கோன்றது ஐயாவுக்கே நல்லா தெரியும். அதனால உள்ளூரில் அவமானப்படுறது ஒன்றும் ஐயாவுக்கெல்லாம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இம்மி அளவு கூட அவருக்கு எந்த விதமான ஒரு இன்சல்ட்டிங்கும் இல்லைன்னு அவர் நினச்சிப்பாருன்னு வைங்களேன். ஆனால் வெளியூர்லெல்லாம் எப்படி நம்ம மேனேஜ் பண்ணி வச்சுருக்கோம், அதாவது ஒரே ஒரு தலைவர், இவரை விட்டால் இந்தியாவை ஆள்றதுக்கு இந்தியாவில் ஆளே இல்லை, உலகத் தலைவர், உலக தலைவர்களுக்கெல்லாம் தலைவர், எப்படியெல்லாம் நம்ம பில்டப் பண்ணி வச்சுருப்போம். இன்னும் அவங்க எல்லாம் பார்த்து கேட்க மாட்டாங்க, ஏண்டா வெக்கமாகவே இருக்காதாடா இவங்களுக்கு, அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க. எப்படித்தான் இவங்கெல்லாம் வெளியில பெரிய மனுஷன்னு திரியிறாங்கன்னு தெரியலையே. முதல்ல தலையை நிமித்தி முதல்ல பார்க்க முடியுமா யாரையாவது? அசிங்கமா இருக்காது? அவன் உள்ளுக்குள்ள என்ன நினைப்பான்றது வெளியில அப்படியே அப்பட்டமா தெரியுமே, அப்போ கூட அவங்களுக்கு எந்த உணர்ச்சியுமே வராதாடா அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு தான் இப்படி உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னு வெளியில வெளிச்சம் போட்டு காட்டினதுக்கு அப்புறமும் விடாப்படியா பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்களே, இவங்கள மாதிரியெல்லாம் இன்னொருத்தையும் பிறந்து வரணும்ப்பா அப்படின்னு எவ்வளோ பெருமையா பேசுவாங்க. இதுல எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்வி ஒன்று உண்டு, rahul gandhi ஏன் கையெழுத்து போட மாட்டேன்றார்? rahul gandhiக்கு பயமா? இவ்வளவு தூரம் ஓப்பனா எடுத்து சொன்ன மனுஷன் ஒரு கையெழுத்தை போட்டுட்டா எல்லாம் முடிஞ்சு போயிரும்ல. கையெழுத்தை போட்டாலும் செல்லாது செல்லாதுன்னு தூக்கி போட்டுருவாங்க. அப்படி ஒரு டிசைன்ல கொண்டு போயிட்டு அவங்க வச்சிருக்காங்க. அதை பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. இப்போ இந்த எஸ்ஐஆர்னு ஒன்று bihar இல் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த எஸ்ஐஆருக்கு என்ன எக்ஸ்டென்ஷன்னு நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். அது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்டீலிங் இண்டிவிஜுவல் ரைட்ஸ், அதாவது நம்மளோட ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட அந்த வாக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாக்குகளை அவர் இப்படி பண்ணி அவங்களுக்குள்ள போட்டுக்கிறது, அதைத்தான் எஸ்ஐஆர்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ rahul gandhi இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது sir. முதல்ல நல்லா தெரிஞ்சாங்க, நாட்டோட ஜனநாயக, அதாவது நம்ம மேலே நம்மளே காரி துப்பிக்கிற ஒரு விஷயம் அதுதான். இதை rahul gandhi முன்னெடுத்திருக்காரு. இதை வெளியில சொல்லாம உட்கார்ந்து இருக்க முடியாது இல்லையா, முன்னெடுத்திருக்காரு. யாருக்காக எடுத்திருக்காருன்னு நினைக்கிறிய? இதை பண்ணி பாஜக வந்து பதவியிலேருந்து இறக்கி congress போய் உட்காரணும். இது பாஜகவோட பிரச்சனையோ congress ஓட பிரச்சனையோ இல்லை திமுகவோட பிரச்சனையோ திரிணாமுல் congress ஓட பிரச்சனையோ அதெல்லாம் இது எதுவுமே கிடையாது. நம்ம பிரச்சனை, நம்ம ஓட்டு. நீயும் நானும் நமக்குள்ள இருக்கிற அந்த ஒரே ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, எப்படி வந்து கட்டின பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருப்பாங்களோ, அதே மாதிரி எனக்கான ஓட்டை எவனுக்கும் வந்து நான் தாரவாக்க மாட்டேன்னு உட்கார்ந்து இருக்கணும். அந்த உணர்ச்சி நமக்குள்ள இருக்கணும். இருக்கணும், இருந்தா தான் நல்லது, இல்லைன்னா வேஸ்ட்டு. அந்த நீங்க உள்ள போ. அதுக்கப்புறம் இப்ப rahul gandhi போராடுறதுக்கு காரணமும் அவரோட ஒரு ஓட்டுக்காகத்தான் அவரும் போராடிட்டு இருக்காப்புல. ஏன்னா அவரும் உள்ளுக்குள்ள தானே இருக்கிறாரு. இவ்வளவு தூரம் ஒரு பெரிய ஒரு இதை வச்சிருக்காப்புல இல்லை, குற்றச்சாட்டை வச்சிருக்காப்புல இல்லை. அந்த குற்றச்சாட்டுக்கு கொஞ்ச நாளும் உள்ளுக்குள்ள குறு குறுத்துச்சுன்னா கொஞ்ச நாளும் வெளியில வந்து அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணுமா இல்லையா? இது வரைக்கும் ராகுல் வச்ச குற்றச்சாட்டை பேஸ்லெஸ் குற்றச்சாட்டு, ஃபேக்ட்லெஸ் குற்றச்சாட்டு, சும்மா வந்து rahul gandhi சேத்த வாரி இறங்கிறாப்புல அப்படின்னு வந்து அவங்க அதை முழுசா மூடி மழுப்ப பார்க்குறாங்க. ஆனா இது வரைக்கும் rahul gandhi சொன்னதுல அவர் தான் ஓப்பனா வெளிப்படையா போட்டு காமிச்சிட்டாரு. பிரஸுக்காரன் போறான், பூத் ஏஜென்ட் போறான், ஏன் எலெக்ஷன் கமிஷனுக்கு அது என்ன ஏதுன்னு பார்க்க முடியாத ஒரு பிரஸ் மீட் இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் rahul gandhi சொல்றது அட்டர் மிஸ்டேக், வளர்றாப்புல பைத்தியம் ஆயிட்டாரு. பிரதமராக முடியலன்னு சொல்லி இந்த நாட்டை ஆள முடியலன்னு சொல்லி கடைசியில ஆளு வந்து கொலாப்ஸ் ஆயிட்டாப்புல மென்டலி. சொல்லுங்க, ப்ரூவ் பண்ணிட்டு சொல்லுங்க.
ஆனா வாயவே திறக்க மாட்டேன்றாங்க சார். அதை பத்தி அந்த பக்கம் போனாலே அவங்க இது முழுக்க முழுக்க எதிர்கட்சிகளின் சதி முழுசா போட்டுறாங்க. இவங்க வந்து ஊடுருவல்காரர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. பக்கத்து நாட்டுக்காரன் இங்க வந்து ஓட்டு போடுறதுக்கு இவங்க எல்லா வழியையும் பார்க்கறாங்க. ஒரேடியா 10 வருஷமா நீங்க உள்ளதானே இருந்த, எப்படி பக்கத்து நாட்டுக்காரன் உள்ள ஊடுருவினா முதல்ல அதை சொல்லு. ஊடுருவல்காரன் எப்படியா உள்ள வந்தான், அவன் எப்படி எங்களுக்குள்ள உன் ஆட்சி தானே நடக்குது, அவன் எப்படி உள்ளுக்குள்ள இப்போ bihar ல வந்து இவ்வளவு பேர் வந்து ஊடுருவல்காரன் நீ சொல்றியல்ல, அவங்க பேச்சுக்கே வருவான், ஊடுருவல்காரன் நீ பேசுறியல்ல, அவனை bihar உக்குள்ள உள்ள விட்டது யாரு? யாரோட ஆட்சி நடக்குது? யாரு கண்ட்ரோல்ல இருக்கு? ஆதார் கார்டு ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கா, சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கா? எப்படி நீ கொடுத்த? ரேஷன் கார்டு மற்றதெல்லாம் டிரைவிங் லைசன்ஸ்லாம் ஓகே, ஆதார் கார்டுன்னு ஒன்று அவனுக்கு எப்படி நீ கொடுத்த? அந்த ஆதார் கார்டு நீ கொடுத்தது நீனே செல்லாதும்பியா? ஆனால் இதையெல்லாம் எவனுமே பேசுறதுக்கு தயாராக கிடையாது சார். வாயை திறந்தாலே அப்படியே வந்து கப்பு சிப்புன்னு உள்ளுக்குள்ள 5-6 கல்கோணாவை வச்சு மூடிக்கிறாங்க. வெளியில என்ன பேசுறான்னு தெரிய மாட்டேங்குது. இதையெல்லாம் நேரடியாக அவங்க வாயாலேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் 300 பேராக கிளம்பி போனாங்க. 300 பேர் மொத்தமாக வந்தால் என்னால் அவங்கள சமாளிக்க முடியாது, 30 பேரை வர சொல்லு. 30 பேர் வந்து கேட்டால் மட்டும் அவன் கேட்குற கேள்விக்கு நீ போய் சொல்லுவியா? இல்லை, எனக்கு அதுதான் புரியல. 300 பேர் மொத்தமாக வந்து கத்த போறாங்க, அதுதான் பார்லிமெண்ட்டா தேர்தல் ஆணையா? நல்லா கூப்பிட்டு வச்சு நான் ஒன்றும் இல்லை, rahul gandhi யாருமே வேண்டாம், 299 பேரும் வெளியில் நிற்கட்டும், ஒத்தாள் உள்ளே போயிட்டு rahul gandhi கேட்குற கேள்விக்கு உன்னால் உட்காந்து பதில் சொல்ல முடியுமா? முடியுமா? அவர் தான் நேரடியாக ஓப்பனாக கேட்டார். ஆக்சுவலி இப்போ rahul gandhi எல்லாரும் எலெக்ஷன் அந்த ஒரு பாயிண்டை பிடிச்சிக்கிறாங்க, எழுதி கொடுக்கணும். எழுதி கொடுத்தாலும் செல்லாதப்பு, எழுதி கொடுத்தாலும். ஏன்னா ஒரு எலெக்ஷன் நடந்து முடிஞ்சு 30 நாளில் அந்த எலெக்ஷனில் குளறுபடி இருக்கு அப்படின்னு சொல்லி கைப்பட கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து ஆதாரம் வந்து அதையும் அட்டாச் பண்ணி அனுப்பிச்சுடணும் எலெக்ஷன் கமிஷனுக்கு. இப்போ rahul gandhi சொல்ற குற்றச்சாட்டு 2024 நடந்தது. இப்போ ஒருவேளை அவர் வந்து அந்த அக்னாலேஜ் ஃபார்மை கொண்டு போய் கொடுத்தாலும், இந்த உறுதிமொழி கேட்குறாங்கல்ல, பிரமாண பத்திரம் கொண்டு போய் கொடுத்தாலும் செல்லாதுன்றுவாங்க. செல்லாது, இதை நான் எடுத்துக்க முடியாது. ஏன்னா election commission இதில் தானா முன் வந்து கேஸையும் போட முடியாதுன்றுவாங்க. சரிப்பா, இதுக்கு வேற என்ன வழி? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க, அங்கே ஒரு மனுவை தாக்கல் பண்ணி இவங்க வந்து ஃப்ராடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்க, பண்ணலாம். ஆனால் அதுவும் 45 நாளுக்குள்ள பண்ணணும்.
அதனால தான் இப்போ rahul gandhi கையெழுத்து போட்டு கொடுத்தாலுமே இவங்க அந்த ஆக்ஷனை எடுக்க அடுத்த கட்டத்துக்கு அதான் rahul gandhi போடல. இப்போ அவங்க கேட்குற அந்த அஃபிடவிட்டை அகிலேஷ் யாதவ் நான் பண்றேன்றாப்புல, உனக்கு அஃபிடவிட் தானா வேணும்? என் சொந்த தொகுதியில், அதாவது இங்கே உத்தரப்பிரதேசத்தில் 18,000 பேர் நிற்கிருக்காங்க, அதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கு, நான் கையெழுத்து போட்டு தரேன், என்கொயரி பண்ணு. சரி, அப்போ இதெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் மோடி முழுக்க முழுக்க பிராடு பண்ணி தான் ஜெயிச்சாப்புல அப்படின்றது நிரூபணம் ஆனாலும் அதை கலைக்க முடியுமா? முடியாது. அப்புறம் ஏப்பா rahul gandhi போராடுறாப்புல? ஒன்றும் இல்லை, இவங்க அவசர அவசரமாக அழிச்சாங்களே சிசிடிவி ஆதாரம், வெப்சைட்லேருந்து வெடுக்கு வெடுக்குன்னு எடுத்தாங்களே அந்த டேட்டாஸு, இதெல்லாம் செஞ்சது எவன்? ஏன்னா இது அத்தனையும் நேரடியாக ஐயா மோடி உட்கார்ந்து பண்ணியிருப்பாரா, ஐயா அமித்ஷா உட்காந்து பண்ணியிருப்பாரா, இல்லை ஐயா ராஜ்நாத் சிங் உட்காந்து பண்ணி, யார் உட்காந்து பண்ணியிருப்பா? இந்த எலெக்ஷன் கமிஷனில் உட்கார்ந்து இருக்காங்க இல்லை சில எடுபட்ட பயலுக, அவங்க தான், வேற யாரும் கிடையாது. அவங்க யார் யாரு? அது கமிஷனராகவே இருந்தாலும் பரவாயில்ல, தூக்கு வேண்டாங்க. எவெல்லாம் இந்த கேவலமான ஒரு வேலைக்கு துணை போனாங்களோ அத்தனை பேரையும் கேள்வியே கேட்காம தூக்கு, ஆக்ஷனுக்கு the least thing அதுதான் நடக்கலாம். அது மட்டும்தான் sir நடக்கும், வேற எதுவும் நடக்காது. ஆனா அதையே இவங்க பண்ணாம, அதை ஒருவேளை பண்ணா மொத்த election commission வாஷ் அவுட் ஆயிடுமோன்னு பயம். ஏன்னா தனித்தனி எல்லா ஸ்டேட்ல, ஒரு ஸ்டேட்ல இந்த வேலையை பார்த்தா பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. நம்ம கண்ணுக்கு முன்னாடி அது என்ன இது ஜார்க்கண்டா என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு அந்த இதுல நாட்டில் இந்த இவர் உட்காந்து அந்த ஓட்டு சீட்டை போட்டு, அது கரெக்டாக அந்த பேர் வர மாட்டேங்குது. அவங்களே அந்த மேயர் எலெக்ஷனுக்குன்னு நினைக்கிறேன், அவங்களே உட்காந்து ஓட்டை எடுத்து மாற்றி போட்டு அவங்களுக்கு வேணும் சிசிடிவி இருக்க தெரியாம மாட்டிக்கினாப்புல. இப்போ அந்த சிசிடிவியை தான் அவங்களும் கேட்குறாங்க. தெரிஞ்சா போதும், வேலை பார்த்து அத்தனை பேரும் சிக்குவாங்க. யாருக்கெல்லாம் உசுரை கொடுத்து வேலை பார்த்தாங்களோ, யாருக்காக விசுவாசமா வெறித்தனமா வேலை பார்த்தாங்களோ அவங்க அத்தனை பேரும் ஒட்டு மொத்தமா உட்காருவாங்க உள்ள. ஜென்ம ஜென்மத்துக்கு அவங்க. ஆனா இதெல்லாம் வந்து நம்ம கடைசி வரைக்கும் மாட்ட மாட்டோன்றது கிடையாது. பாசாக்கு இந்த இந்த சொல்லிட்டு இருக்காங்க, இருள் சூழ்கிறது, இருள் சூழ ஒரு நாளைக்கு சூழ்றப்ப ஒட்டு மொத்தமா சுருக்கா போட்டு தூக்குவாங்க. அன்னைக்கு இருக்கு உங்க அத்தனை பேருக்கு. இப்ப அவர் கையெழுத்து போட்டு கொடுத்தாலும் இப்ப இங்க சுப்ரீம் கோர்ட்டு சூமோட்டோவா வரணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு, ஏன் இதை சுப்ரீம் கோர்ட்டு கண்டுக்காம இருக்குன்றது தான் தெரியல. இது ஒரு இண்டிவிஜுவலோட, ஒரு நாட்டில் ஒரு இண்டிவிஜுவலுக்கு பிரச்சனையா இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டு உள்ள நுழைஞ்சிடும். ஆனா இது நாட்டில் இருக்க 140 கோடி பேரோட பிரச்சனை.
இது இதுவரையும் வாயை மூடிட்டு ஏன் சும்மா உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்றது தான் தெரியல. அவங்க வந்து தான் இதை எடுத்து இது லீகலாக பேட்டில் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் சார். ஏன்னா உள்ள இருக்கிறது அத்தனை பேரும் பெரிய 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 முதலைங்க. நம்மெல்லாம் வந்து சின்ன மூஞ்சூருங்க. rahul gandhi நினைச்சாரு. இப்போ யாருக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா? எலெக்ஷன் கமிஷன்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன பார்த்துட்டு என்ன கண்டிப்பாக நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் எப்படி அவன் நினச்சிப்பாப்புல, என் மேலே கம்ப்ளைண்ட் எழுதி என்கிட்டயே கொண்டாந்துடுறியா அவன் நினைப்பாப்புல இல்லை. அது எப்படி ஆக்ஷன் ஆகும்? இப்போ அவங்களுக்கு இப்போ எலெக்ஷன் கமிஷனு ஒருவேளை வந்து இதுக்கு ரியாக்ட் ஆனாலுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கீழே ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அதை சூப்பர்வைஸ் பண்ணுறது அவங்களா தான் இருக்கும், அதை என்கொயரி பண்ணுறது அவங்களா தான் இருக்கும், அதை எண்டுக்கு கொண்டு போயிட்டு ஒரு முடிவு எழுதுறது அவங்களா தான் இருக்கும். இதை எப்படி நீங்கள் நம்புவீங்க? யோசிச்சு பாருங்க. எந்த இடத்துல பெரிய ஒரு கேள்விக்குறியாது. rahul gandhi இதுக்காகத்தான் போறாரு. congress ஆட்சி, இது congress பிரச்சனையே கிடையாது சார், ஒட்டுமொத்த கண்ட்ரியோட பிரச்சனை சார் இது. அவன் உள்ளுக்குள்ள தூக்கி வாரி போட்டுக்கிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, நான் எதுக்கு அப்ப நம்ம போய் ஓட்டு போ, இப்படித்தான் நீ எலெக்ஷனை நடத்துவேன்னா எதுக்கு நீ எலெக்ஷன் நடத்துற, இவ்வளவு தூரம் செலவழிக்கிற, இவ்வளவு பாவம் அவங்க எல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணி தேவையில்லாம அவங்களும் சேர்ந்து தானே ஏமாந்து போறாங்க. இதுல இதனால் வரைக்கும் போட்ட ஓட்டெல்லாம் ஒரிஜினல் ஓட்டு அப்படின்னு சொல்லி தானே நம்பணும். ஆனா இப்ப எதுவுமே அந்த உண்மையிலே இவங்க போட்டதுக்கு அந்த ரிசல்ட்டுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இவ்வளவு வேலையை நம்ம பார்க்கணும்? அதைத்தான் அவங்க கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, ஒன் vote ஒன் பர்சன், அதைத்தான் கேட்குறாங்க, வேற எதுவும் கேட்கல. உண்மையிலே ஓட்டு போட்டவன் ஒரிஜினலாக அந்த ஓட்டுக்கு விழுந்த ஓட்டெல்லாம் அந்த ஓட்டில் அந்த ஏரியாவில் இருக்க அந்த ஓட்டர்ஸுக்கு சொந்தக்காரங்களாம் இருக்கணும், அவ்வளவுதான். டூப்ளிகேட் ஓட்டு போடக்கூடாதுன்றாங்க சார். அதுக்கு தான் சார் சிம்பிளாக சொல்லணும், இவ்வளோதான் சார். டூப்ளிகேட் ஓட்டு வேண்டாம், கள்ள ஓட்டு வேண்டாம், நல்ல ஓட்டு மட்டும் விழுகணும். இதை கேட்கறதுக்கு தான் இவ்வளோ பெரிய ஒரு போராட்டம். ஆனால் அதெல்லாம் போட்டால் நாங்கள் எப்படிப்பா ஜெயிக்கிறது அப்படின்ற ஒரு கவலை அங்கே இருக்கிறவங்க அவங்களோட கவலை, அது நியாயம்தான், அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அப்படின்னா அவர் ஓட் சோரின்னு சொல்றப்ப வாயை மூடிட்டு பேசாம இருக்கா, ஏன்டா கத்துறிய, திருட்டு பயலா இருந்தாலும் சொல்றாரு. திருடினவனை பார்த்து திருட்டு பயல ஏன்டா அப்படி திருடனு கேட்டால் திருடனுக்கு கோபம் வருது, திருடனுக்கு கோபம் வருது. ஆனா அதை எப்போ அவங்கள பிடிக்க போறாங்க, இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்கன்றது தெரியல. இது வரைக்கும் அது வெடிக்கல, ஆனா இனிமேல் அது வெடிக்கும். ஒன்றும் இல்லை சார், இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா ஆஸ்பத்திரியில் புள்ள பிறந்து கிடக்கு. அந்த புள்ள ஏன் புள்ள தானான்னு ஒருத்தர் சந்தேகம் வந்துச்சுன்னா அந்த லைஃபு குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இப்போ அதே தான் இங்கேயும் ஓட்டு விழுந்திருக்கு, ஜெயிச்சுட்டேன்னு ரிசல்ட் வந்துருச்சு. ஆனால் அந்த ஜெயிச்சுட்டேன்னு வந்த ரிசல்ட் நான் போட்ட ஓட்டுனால தான் வந்துச்சா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட் இருந்தால் நாடு என்ன நிலைமையில இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. ஆனால் இவங்க அதை பற்றி எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டாங்க. எது எப்படியா இருந்தால் என்ன, நான் தான் உன் புள்ள அப்படின்னு சொல்லி அவங்க நம்மக்கிட்ட கொண்டாந்து கையில் தூக்கி கொடுக்க போகிறாங்க. இது நடக்கக்கூடாதுன்னு தான் rahul gandhi போராடி ரோட்டில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்கார். பார்ப்போம் என்ன நடக்குது. நன்றி.